ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Prabha's Nest, my life as a teacher. இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் சித்தூர் டைரிஸோட லாஸ்ட் டேங்க இன்றைக்கி வந்து. ஸோ நாங்கள் 27th Saturday December வந்து அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் சித்தூர்லேருந்து. ஸோ சித்தூர்லேருந்து டுவர்ட்ஸ் சென்னைக்கு தான் வரணும். நாங்கள் நடுவில் வந்து ஒரு ரெண்டு பிளேஸை விசிட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் வச்சுருந்தோம். அதோட இன்னொரு பிளேஸும் ஆட் ஆன் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து என்னோடய கஸ்டமர் வந்து ஒரு பெரிய நெய் ஷாப் வச்சுருக்காருங்க. அந்த நெய்யை வந்து சேல்ஸ் பண்ணுற கடை ஒன்று வச்சுருக்காரு. ஸோ அங்கே போயிட்டு அந்த ஷாப்புக்கு போய் நெய் வாங்குறது. அண்ட் then வந்து லஞ்சை முடிச்சுட்டு சந்திரகிரி ஃபோர்ட்டுக்கு போகிறது. அதுக்கப்புறம் ஸ்ரீ வெங்கடேஸ்வர கல்யாண பெருமாள் கோவிலை வந்து பார்க்குறதுங்க. இது வந்து திருப்பதியிலேருந்து 45 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அண்ட் then பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நாராயண வனம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்குங்க. ஸோ அந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவிலுங்களா. அதாவது வந்து பெருமாளும் பத்மாவதி தாயாரும் திருப்பதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே தான் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு போனதாக ஒரு ஐதீகம் சொல்கிறாங்கங்க. ஸோ அதனால் அது ரொம்ப விசேஷம். அதாவது வந்து இந்த கோவிலும் வந்து மெயின் திருப்பதியோட கண்ட்ரோலில் தான் இருக்கிறதாகவும் கூட சொல்கிறாங்கங்க. ஸோ யாருக்காச்சும் இந்த கோவிலை பற்றி தெரியாது அப்படின்னா மறக்காமல் போயிட்டு இந்த கோவிலை விசிட் பண்ணுங்கள். நான் ஷார்ட்ஸில் வந்து அந்த கோவிலோட அவுட் சைடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா phone is not allowed inside. So அந்த கோவிலோட அவுட் சைடு நான் உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்கள். நிஜமாக அந்த பெருமாளை பார்க்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. மேலே மேலே பெரிய திருப்பதியில் இருக்கிற பெருமாள் மாதிரியே தான் வந்து இவரும் வந்து காட்சி கொடுக்கறது வந்து நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எனக்கு இதில் என்ன ரொம்ப பெரிய ஹாப்பினஸ்ன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது வந்து நம்மளுக்கு இப்போது டியூஸ்டே வந்து இது வருது இல்லைங்களா, வைகுண்ட ஏகாதசி. அந்த ஏகாதசிக்கு முன்னாடியே பெருமாளை போய் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நாங்கள் வந்து ஒரு 500 ரூபாய் டிக்கெட்டில் தான் அப்படி போயிருந்தோம். அவங்களே இது அங்கவஸ்திரம்னு ஒரு பூஜை இருக்குது போல இருக்குது. 500 ரூபாய் கொடுத்தோன்னா அவங்களே வந்து அங்கவஸ்திரம்லாம் கொடுத்துட்றாங்க. நம்மளை வந்து சாமிக்கு ரொம்ப கிட்டைக்கு போய் நம்மளை வந்து சாமி கும்பிட வச்சுட்டு நம்மளுக்கு வந்து ஒரு பூஜை மாதிரி ஐயருங்க ரெண்டு ஐயருங்க நின்று நம்மளுக்கு ஒரு மந்திரம் ஓதுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து தட்சிணை கொடுத்துட்டு வர வேண்டியது தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து ரொம்ப டிவைன் ஃபீலாக இருந்துச்சு. இது வந்து நாங்கள் சித்தூர்லேருந்து டுவர்ட்ஸ் திருப்பதிக்கு போகிற ரூட்டு போயிட்டுருந்தோம். நான் சொன்ன மாதிரி இந்த நெய் கடை சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பட் நாங்கள் கஸ்டமரை பார்க்கல, அவரோட ஃப்ரெண்டை நாங்கள் போய் பார்க்கல, நெய் வாங்கிட்டு வந்துட்டோம். அண்ட் then அதே மாதிரி அந்த ஹைவே ரோட்டில் A to B shop இருந்ததுங்க, ரெஸ்டாரண்ட்டு. ஆனால் நிஜமாக சொல்கிறேங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆம்பியன்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருந்ததுங்க. அண்ட் then more over எப்படி சொல்கிறதுனா, ஹாஸ்பிட்டாலிட்டி, அதாவது வந்து நிறைய ஆளுங்க இருந்தாங்க. நம்ம டக்கு டக்கு டக்குன்னு அட்ரஸ் பண்ணுறதுக்கு எங்களை கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண வைக்கலைங்க. அந்த மாதிரி நான் வந்து ஒரு மஷ்ரூம் சூப் தான் குடித்தேன். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் லேட்டாக சாப்பிட்டதுனால பசங்க ரெண்டு பேரும் மினி மீல்ஸ், அவங்க அப்பா வந்து ஃபுல் மீல்ஸ், அதாவது ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து பொடி வந்திருக்கும் இல்லைங்களா, அதனால தான் எங்களுக்கு அந்த பொடி நெய்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ இப்படி தாங்க எங்கள் சித்தூர் டைரிஸ் வந்து லாஸ்ட் டேக்கு வந்து வந்துருச்சு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much.